Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் நிர்வாகிகள் காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு புகழ் வணக்க முழக்கங்களையும் முழங்கினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வாழ்கவே கர்மவீரர் காமராஜர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காமராஜர் வாழ்கவே.
நெல்லையில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் அகில இந்திய தலைவர் பீகார் மாநில முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு மணிநந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் கர்ம வீரர் காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் கட்சி நிர்வாகிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தலைவா பெருந்தலைவா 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 பெருந்தலைவா, உலகம் போற்றும் மக்கள் தலைவா, கர்ம வீரா கர்ம வீரா காமராஜா காமராஜா, வாழ்க வாழ்க வாழ்கவே, காமராஜர் வாழ்கவே. ஐக்கிய ஜனதா தளம் அகில இந்திய தலைவராம் பீகார் முதலமைச்சராம் நிதிஷ்குமாரின் தலைமையிலான செலுத்துகின்ற வீர வணக்கம், செலுத்துகின்ற வீர வணக்கம். தமிழகத்தின் தலைவராம் தம்பிகளாகிய நாங்கள் செலுத்த வீர வணக்கம், நாங்கள் செலுத்த வீர வணக்கம். சுந்தரம் தம்பிகளாகிய நாங்கள் செலுத்த வீர வணக்கம், நாங்கள் செலுத்த வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பெருந்த பெருந்தலைவருக்கு வீர வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். ஐக்கிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம்.
நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் முன்பு இருந்து இயக்க கொடி ஏந்தி பேனர் ஏந்தி பேரணியாக சென்ற நிர்வாகிகள் பெருந்தலைவர் காமராஜரின் புகழ் சேர்க்கும் வகையில் கோஷங்களை எழுப்பியவாறு ரயில் நிலையம் முன்புள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள் தெய்வநாயகம், மூர்த்தி, மாயாண்டி, சுடலைமுத்து, பேராட்சி, மெடிக்கல் மாரியப்பன், கோட்டிங் முத்து, ஜெய் கணேஷ், நம்பி, செல்வராஜ், ராஜ், சையது அலி ஆஷிக், மகாதேவன், மாரிமுத்து, ஷேக் அமீர், அசோக்குமார், குமரேசன், ஜோசியர் ராமசாமி உட்பட பலரும் கலந்து கொண்டு காமராஜருக்கு மரியாதை செலுத்தினர்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் மணிகண்டன், தலைவர் மணிகண்டன், தலைவர் சோமசுந்தரம், தலைவர் சோமசுந்தரம், ஐக்கிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் வாழ்கவே, கர்மவீரர் காமராஜர் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, காமராஜர் வாழ்கவே, ஐக்கிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம். நிதிஷ்குமார், தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் மணிகண்டன், தலைவர் மணிகண்டன், மாநில துணைத் தலைவர் அண்ணன் சோமசுந்தரம், அண்ணன் சோமசுந்தரம்.